விவேகானந்தர் நான்கு ஆண்டு காலம் அமெரிக்கா, ஐரோப்பா, இலங்கை எல்லாம் சுத்திட்டு எல்லா இடத்துலையும் இந்து தர்மத்தை பறைசாற்றி விட்டு வரும்போது இந்திய மண்ணில் கால் மிதித்த உடனே அவர் சொன்ன முதல் வார்த்தை என்ன தெரியுமா? இந்து பக்தியை இந்து சக்தியாக மடைமாற்றம் செய்ய வேண்டும். அப்போதான் இந்துக்களுடைய உணர்வு மட்டும் அதிகமாகும். அந்த சார்லஸ் ட்ரிவிலியன் எழுதுறான், இந்த ஆங்கில கல்வி திட்டத்தை நாங்கள் ஏன் அறிமுகப்படுத்துகிறோம் தெரியுமா? இது வரலாற்றில் இருக்கு, ஆர்கிவ்ஸ்ல இருக்கிறது தான் சொல்றேன். இந்த ஆங்கில கல்வி திட்டம், ஆங்கிலேயர்கள் அறிமுகப்படுத்தின கல்வி திட்டத்தில் பயில்கிற மாணவர்கள் இன்னும் ஐம்பது ஆண்டுகளில் வங்காளத்தில் உருவ வழிபாடு செய்கிற ஒரு ஹிந்து கூட இருக்க மாட்டான்னு எழுதுறான் சார்லஸ் ட்ரிவிலியன். சேலத்துல அப்போ கருணாநிதி அவர்கள் ஆட்சி, ராமர் படத்துக்கு என்னவெல்லாம் அவமரியாதை செய்ய முடியுமோ செய்து ஒரு ஊர்வலம் நடத்தினாங்க. அப்போ சேலத்தில் ராமசாமின்னு ஒரு பெரியவர் இருந்தார். சேலம் ராமசாமின்னு ஒரு இந்து உணர்வு மிக்க ஒரு பெரியவர், இயக்கமெல்லாம் இந்துக்களுக்காக நடத்தியவர். ஒரு வழக்கு தொடுக்கிறார் நீதிமன்றத்தில். ஸ்ரீராமர், நாங்கள் இந்துக்கள் புனிதமாக வணங்குகிற ஸ்ரீராமருடைய திருவுருவ படத்திற்கு செருப்பு மாலை அணிவித்து சேலத்து நகரத்தில் ஊர்வலமாக போனாங்க, இது இந்துக்களின் மனதை புண்படுத்தியது அப்படின்னு வழக்கு தொடுத்தார். அந்த வழக்குல தள்ளுபடி செய்யப்பட்ட வழக்கு அது. அந்த வழக்குல தீர்ப்பு என்ன தெரியுமா? இங்கே இந்துக்களின் மனது புண்படுத்தப்பட்டது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று நீதிமன்றம் சொல்லுச்சு? அப்படி இந்துக்கள் மனது புண்படுத்தப்பட்டிருந்தால் அந்த ஊர்வலத்தை நடத்திட்டு போனவங்க நூறு பேர், அந்த ஊர்வலத்தை வேடிக்கை பார்த்தவங்க பத்தாயிரம் பேர். அந்த இடத்துல ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை நிச்சயம் வந்திருக்கும். எந்த பிரச்சனையும் வராமல் அமைதியாக காவல்துறை பாதுகாப்பு கூட இல்லாமல் அந்த ஊர்வலம் போகிறது என்றால் இந்துக்கள் மனது புண்பட்டதாக ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு நீதிமன்றம் சொல்லியது வழக்குல. அப்ப எப்ப இந்துக்கள் மனசு புண்பட்டது அப்படின்னு எப்ப அரசாங்கத்துக்கு தெரியும்? எப்ப காவல்துறைக்கு தெரியும்? அந்த இடத்துல நாம நின்று எதிர்ப்பு குரல் கொடுத்திருந்தால் தெரியும். சட்டம் ஒழுங்கு பிரச்சனைனா வன்முறை, கல்வீச்சு, அந்த இடத்துல ஒரு அடிதடி, நான் அப்படி சொல்ல வரல, அது தேவையில்லை ஜனநாயகத்துல. ஜனநாயகத்துல வன்முறைக்கு இடமும் இல்லை. ஆனால் அந்த இடத்துல ஒரு எதிர்ப்பு குரல், அந்த இடத்துல முதல் நாளே காவல் நிலையத்துக்கு போய் இதை நடத்த நீங்க அனுமதிக்க கூடாது என்கிற ஒரு குரல், இது எங்கள் மனதை புண்படுத்தும்னு ஒரு பெட்டிஷன், இல்லை இதை நீங்கள் நடத்தக்கூடாதுன்னு நீதிமன்றத்தில் போய் ஒரு வழக்கு, தடை ஆணை வாங்க வேண்டிய ஒரு வழக்கு. எதையும் செய்ய துப்புல்லாத ஒரு சமுதாயம் இருந்தா என்ன, போனா என்ன, எதுவுமே செய்ய மாட்டோமா? நான் வாழ்ந்த காலத்துல இந்துக்களுக்கு எதிரான அநீதியை நான் தடுக்க முடியவில்லை என்பதல்ல, நடக்கட்டும், இந்து விரோதங்கள் இருக்கிறப்ப எல்லாம் நடக்கட்டும், தப்பில்லை, என்னைக்கோ ஒரு நாள் நம்ம காலம் வரும். ஆனால் நான் வாழும் காலத்தில் நான் அதை எதிர்த்தேன் என்ற வரலாறு பதிவு செய்யப்பட வேண்டுமா வேண்டாமா?
என் கண்ணு முன்னால் நடந்ததை நான் வேடிக்கை பார்க்கவில்லை. என் கண்ணு முன்னால் நடந்த அக்கிரமத்தை நான் சகித்துக் கொண்டிருக்கவில்லை. ஒற்றை ஆளாகவோ கூட்டமாகவோ நான் சென்று அதை எதிர்த்தேன், அதை தடுக்க முயற்சி செய்தேன். அதற்கான சட்ட ரீதியாக அத்துணை முயற்சிகளையும் நான் மேற்கொண்டேன். அப்படி ஒரு வரலாறு என்னைக்காவது இருக்கா? இப்ப இருக்கு, இப்ப இருக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த எண்ணத்தை உருவாக்குவதற்கு தான் இன்னைக்கு நாட்டுல பெரிய கஷ்டமா இருக்கு. இது தேவை, திரும்ப திரும்ப தேவை. இல்லைன்னா வெறும் பஜனையும் கோஷமும் கோவிந்தாவும் அரோகராவும் ஹரஹர மகாதேவா மாத்திரம் தமிழ்நாட்டினுடைய இந்துக்களை காப்பாற்றாது. இந்த இந்து சக்தியை எப்படி கொண்டு வர வேண்டும் என்பதை அடிகளார்களும் ஆதீனங்களும் தவத்திரு துறவிகளும் முடிவு செய்யணும். அதுக்காக ஸ்ட்ராட்டஜி உருவாக்கணும். எப்படி மதமாற்றம் நடக்கக்கூடாது என்பதை பற்றி, இந்துக்கள் எண்ணிக்கை குறையாமல் இருக்க வேண்டும் என்பதை பற்றிய வியூகங்கள் அமைக்கப்பட வேண்டும். சாதாரண மக்கள் மத்தியில எப்படி ஏழ்மையை பயன்படுத்தி மதமாற்றம் நடக்கிறது என்பதெல்லாம் பொதுவெளியில பேசப்பட வேண்டும். அந்த தன்மான எண்ணத்தை உருவாக்கணும். நான் இந்துவா பிறந்தேன், இந்துவா வாழ்வேன், நான் இந்துவா தான் செத்து போவேன், அதான் என் தன்மானம் என்கிற எண்ணத்தை ஒவ்வொரு இந்து மனசுலையும் ஆணி அடிச்ச மாதிரி பதிய வைக்க வேண்டும் என்றால் இந்து சக்தி வரணும். இல்லைன்னா என்ன ஆகும்? காஷ்மீர் நல்லா தானே இருந்துச்சு. எத்தனை ஆயிரம் கோவில்கள் இருந்தது காஷ்மீர்ல. வைஷ்ணவ தேவி ஆலயம் இருந்தது இல்ல. ஒரு சினிமா ரோஜான்னு ஒரு படம் மணிரத்னம் எடுத்தார். அந்த படத்துல வைஷ்ணவ தேவி கோவில் காமிப்பான். போய் ஒரு தேங்காய் உடைப்பாங்க. டம்முன்னு தேங்காய் உடைச்சோடனே ஒரு ஐம்பது போலீஸும் மிலிட்டரி துப்பாக்கி கூட வந்துருவாங்க, ஏதோ குண்டு வெடிச்சிருச்சு அப்படின்னு. தேங்காய் உடைச்சாலே தேங்காய் உடைக்கிற சத்தம் குண்டு வெடிக்கிற சத்தம் மாதிரி. அமர்நாத் யாத்திரைக்கு நிம்மதியா போக முடியல. என்ன காரணம்? என்ன காரணம்? நமது பகுதிகளை பற்றி அக்கறை நமக்கு இல்லை என்றுதானே காரணம். அப்போ இதையெல்லாம் புரிந்து கொண்டு இருப்பதற்கு தான் இந்து மக்கள் கட்சியை தவிர, இந்து முன்னணியை தவிர, ஆர் எஸ் எஸ் இயக்கமே தவிர வெறும் பக்தியை சொல்லி போகக்கூடாது என்றுதான் நான் ஆசைப்படுகிறேன். நாம பக்தி தான். விவேகானந்த சாமி சொல்றாருல, விவேகானந்த சாமி ஐரோப்பாவிலிருந்து பாம்பனுக்கு வர்றாரு கப்பல்ல, இலங்கையிலிருந்து வர்றாரு. அப்போ ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழு ஜனவரி மாசம் இருபத்தாறாம் தேதி இப்ப பாம்பன்ல இறங்குறாரு. பாம்பன்ல மிகப்பெரிய வரவேற்பு. சேதுபதி மகாராஜா போய் அவரை வரவேற்கிறார். அந்த கூட்டத்தில் சுவாமிஜி பேசுறாருங்க, விவேகானந்தர் நான்கு ஆண்டு காலம் அமெரிக்கா, ஐரோப்பா, இலங்கை எல்லாம் சுத்திட்டு எல்லா இடத்துலையும் இந்து தர்மத்தை பறைசாற்றி விட்டு வரும்போது இந்திய மண்ணில் கால் மிதித்த உடனே அவர் சொன்ன முதல் வார்த்தை என்ன தெரியுமா? இந்து இளைஞர்களுக்கு நான் ஒரு அறைகூவல் விடுக்கிறேன், இன்னும் ஐம்பது ஆண்டு காலத்திற்கு நீங்கள் வழிபடுகிற அத்துணை தெய்வங்களுக்கும் ஓய்வு கொடுத்து விடுங்கள். சொல்றது சன்னியாசி, இந்து சன்னியாசி சொல்றாரு, அத்துணை தெய்வங்களுக்கும் ஓய்வு கொடுத்து விடுங்கள். இன்னும் ஐம்பது ஆண்டு காலத்திற்கு நாம் வழிபடக்கூடிய ஒரே கடவுள் பாரத அன்னை மாத்திரமே இருக்கட்டும், வேற யாரும் வேண்டாம்.
அப்ப சிவன், விஷ்ணு, பார்வதி, முருகன் கொஞ்சம் ரெஸ்ட் கொடுங்க கொஞ்ச நாளைக்கு. பாரத அன்னையை மாத்திரமே வழிபடுங்கள். ஐம்பது ஆண்டு காலம் இந்து இளைஞர்கள் பாரத அன்னை மாத்திரம் வழிபட்டால் இந்த நாட்டில் எப்படிப்பட்ட மாற்றம் ஏற்படுகிறது என்பதை பாருங்கள்னு விவேகானந்தர் சொன்னார். சொன்னது எண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழு, கரெக்டா ஐம்பது வருஷம் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்தியாவுக்கு சுதந்திரம் வந்ததா இல்லையா? விவேகானந்தர் சொன்ன அந்த ஐம்பது ஆண்டுகளை கூட்டினா நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் வந்தது. விவேகானந்தர் பாரத அன்னையை அப்படி வழிபடுங்கள்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் வாஞ்சிநாதன் திருநெல்வேலி சீமையில் அவன் ஆரம்பித்த இயக்கத்திற்கு பாரத மாதா சங்கம் என்று பெயர் வச்சான். ஏன்னா விவேகானந்தர் சொல்லியிருக்கிறார்ன்றதுனால்தான். விவேகானந்தர் பாரத மாதாவை வழிபடுங்கள் என்று சொன்ன பிறகுதான் வாவேசு ஐயரும் சுப்பிரமணிய சிவாவும் பாரத அன்னைக்கு ஆலயம் அமைக்க வேண்டும் என்று தீர்மானித்தார்கள். பாரத மாதா என்பது ஒரு கற்பனை பாத்திரம் அல்ல, நாம் வணங்குகிற தெய்வம் என்கிற உணர்வை உருவாக்கிய சன்னியாசி விவேகானந்தன். பாரத மாதாவை நீங்கள் வழிபட வேண்டும் என்று சொன்ன பின்புதான் சுப்பிரமணிய பாரதி கவிதை எழுதுகிறான். கோவில்கள்ல ஆலயங்கள்ல சுவாமிக்கும் அம்மனுக்கும் தான் திருப்பள்ளி எழுச்சி இருக்கும். பாரத அன்னைக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடுகிறான் சுப்பிரமணிய பாரதி. பாரத மாதா திருப்பள்ளி எழுச்சி அப்படின்னு பாடுறான். அப்போ அவ்வளவு காலம் இருந்த தெய்வ பக்தியை விவேகானந்தர் தேசபக்தியாக மடைமாற்றம் செய்தார். தெய்வ பக்தியை தேசபக்தியாக மடைமாற்றம் செய்ய முடியும். இதுதான் நியூட்டன் லா. நியூட்டன் சயின்ஸ்ல என்ன சொல்றாரு? Energy can neither be created nor be destroyed. It can be transferred from one form to another form. ஒன்பதாம் கிளாஸ்ல குட்டு வாங்கி வாங்கி படிச்சிருக்கேன் சயின்ஸ் வாத்தியார்ட்ட, அதனால இன்னும் ஞாபகம் இருக்கு வாத்தியார்ட்ட வாங்கின குட்டு. ஆற்றலை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது, அதை ஒரு வடிவத்திலிருந்து இன்னொரு வடிவத்திற்கு மாற்றலாம் என்பதுதான் விஞ்ஞானம், அறிவியல். அதைத்தான் விவேகானந்தர் செய்தார். தெய்வ பக்தியை ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளமாக இந்த தெய்வ பக்தியை தேசபக்தியாக மாற்றி அமைத்த ஒரு பெருமைக்குரிய மகான் சுவாமி விவேகானந்தர் என்பதை இந்த இடத்துல நாம் புரிந்து கொள்ளணும். அதைத்தான் நம்மளும் செய்ய போறோம். இந்து பக்தியை இந்து சக்தியாக மடைமாற்றம் செய்ய வேண்டும். அப்போதான் இந்துக்களுடைய உணர்வு மட்டும் அதிகமாகும். இல்லைன்னா இந்த நாட்டில் ஒரு டி இந்துவைசேஷன் நடந்து கொண்டிருக்கு. இந்துவ இந்து அல்லாத தன்மையுடன் இருப்பதற்கென்ற முயற்சிகளை முன்னூறு வருஷமா செஞ்சுட்டு இருக்கா அந்த நாட்டில். மெக்காலே கல்வி திட்டம் வந்தது தெரியும் உங்களுக்கு. மெக்காலே ஆங்கில கல்வி திட்டம் கொண்டு வந்தவன். மெக்காலேக்கு ஒரு தங்கச்சி இருந்தா, அவளை கட்டிக்கிட்டவன் பேரு சார்லஸ் ட்ரிவில்லியன்னு பேரு. மெக்காலே மச்சினவன் ஐசிஎஸ் ஆபீசர். இந்த மாமனும் மச்சானும் சேர்ந்து கொண்டு வந்ததுதான் அந்த கல்வி திட்டம். பல பேருக்கு இந்த ட்ரிவில்லியன் பேர் தெரியாது. அந்த சார்லஸ் ட்ரிவில்லியன் எழுதுறான், இந்த ஆங்கில கல்வி திட்டத்தை நாங்கள் ஏன் அறிமுகப்படுத்துகிறோம் தெரியுமா? இது வரலாற்றில் இருக்கு, ஆர்கிவ்ஸ்ல இருக்கிறது தான் சொல்றேன். இந்த ஆங்கில கல்வி திட்டம், ஆங்கிலேயர்கள் அறிமுகப்படுத்தின கல்வி திட்டத்தில் பயில்கிற மாணவர்கள் இன்னும் ஐம்பது ஆண்டுகளில் வங்காளத்தில் உருவ வழிபாடு செய்கிற ஒரு ஹிந்து கூட இருக்க மாட்டான்னு எழுதுறான் சார்லஸ் ட்ரிவில்லியன்.
ஒரு இங்கிலீஷ் கிராமர் புக்கும் ஸ்பெல்லிங் புத்தகமும் போதும், பாதி இந்துக்கள் கிறிஸ்தவர்களாக மதம் மாறி விடுவார்கள்னு எழுதி வச்சிருக்கிறான் Charles Trevelyan. English grammar book போதும், ஸ்பெல்லிங் புக்கு போதும், இவனை டி இந்துவைஸ் பண்ணிடலாம். இப்போ அதெல்லாம் ரொம்ப வேண்டாங்க. சார்லஸ் ட்ரெவெலியன் புத்தகம் கொடுத்தெல்லாம் இன்னைக்கு அதெல்லாம் பண்ண வேண்டிய கஷ்டம் இல்லை. ஒரு குவார்டர் டாஸ்மாக்கில் ஒரு குவார்டர் கோழி பிரியாணி கொடுத்தா போதும், இன்னைக்கு நீ என்ன சொன்னாலும் நான் வர தயாராக இருக்கிற நிலையில நமது இந்துக்களுடைய உணர்வு மட்டும் இருக்கு. சும்மா ஒரு குவார்டர் கொடுத்தா போதும், ஒரு கோழி பிரியாணி கொடுத்தா போதும், நீ என்ன சொன்னாலும் கேட்பேங்கிற இடத்துல நாம் போய் நிற்கிறோம். அதனால நமக்கு இந்த நமக்கு முன்னால் இருக்கிற சவால் இது. நம்ம எதிரிகளை பற்றியே நம்ம பேச வேண்டாம். நமக்கான உணர்வு மட்டம், நமது உடம்புல இம்யூனிட்டி அதிகமானா எப்படி நோய் கிருமிகள் நம்மை தாக்காதோ அது மாதிரி இந்துக்களுடைய உணர்வு மட்டத்தை கூட்டுவதற்கு வேலை செய்யுங்க. இந்து பக்தி மாத்திரம் போதாது, பக்தியை தக்க வைப்போம், பக்தியை அதிகப்படுத்துவோம், ஆனால் சக்தியை அதிகப்படுத்துவோம் என்று நாம் பேச வேண்டும். இல்லாவிட்டால் இவங்களுக்கு தீர்ப்பு மாற்றி தான் எழுதப்படும். என் வெளியில வெளிநாட்டுல இருந்துலாம் பல நண்பர்கள் கேட்குறாங்க, tamilnadu ட்டில் எத்தனை பெர்சன்ட்டுங்க இந்துக்கள்னு கேட்குறான். எண்பத்தஞ்சு பெர்சன்ட்டுங்க, குறைஞ்சது எண்பத்தஞ்சு. எண்பத்தஞ்சு சதவீதம் இந்துக்கள் இருக்கிற ஒரு ஸ்டேட்ல எப்படிங்க இந்து விரோத ஆட்சி நடக்குதுன்னு பேசுறீங்கன்னு கேட்குறான். புரியல அவங்களுக்கு. எண்பத்தஞ்சு பெர்சன்ட் இந்துக்கள் தானேங்க. ஆமா, அப்புறம் எப்படிங்க இந்து விரோத ஆட்சி? இல்லை, எண்பத்தஞ்சு பெர்சன்ட் இந்துக்கள் தாங்க. எல்லாத்தையும் கூட்டினீங்கன்னா தான் எண்பத்தஞ்சு வருமே தவிர தனித்தனியாக பார்த்தா எண்பத்தஞ்சு வராதுங்க. மூணு பர்சன்ட், ரெண்டு பர்சன்ட், ஒன்றரை பர்சன்ட் தான் இருக்கும். தேவர் பத்து பர்சன்ட் இருப்பார், கவுண்டர் நாலு பர்சன்ட் இருப்பார், நாடார் மூணு பர்சன்ட் இருப்பார், செட்டியார் ரெண்டு பர்சன்ட் இருப்பார், புள்ளமார் பத்து பர்சன்ட் இருப்பார், பட்டியல் சமுதாயம் ஒரு பதினஞ்சு பர்சன்ட் இருக்கும், நாயுடு இருப்பார், யாதவ் இருப்பார், வன்னியர் இருப்பார், அப்படி தனித்தனியாக இருப்பாங்க. இது எல்லாத்தையும் கூட்டினீங்கன்னா எண்பத்தஞ்சு வரும். கூட்ட விடணும் இல்லை, கூட்டணுன்ற எண்ணம் இருக்கணும் இல்லை. நாமெல்லாம் கூட்டுனா எண்பத்தஞ்சு பர்சன்ட் நம்ம எதிரிக்கு தெரியுது, அது நமக்கு தெரியணும் இல்லை. அதுக்கு தான் இந்த இந்து பக்தி உருவாகும், இந்து சக்தி உருவாகும். கூட்டுனா நாம எண்பத்தஞ்சு பர்சன்ட் தெரியும்.